காரமடையை தான்.
இவங்க ஒரு ஒரு 6 ஒரு 4 மாதத்துக்கு முன்னாண்ட இப்போ நான் போட்டிருந்தேன். அப்போ தாராபுரம் வந்தாங்க 2 பேருமே.
அங்கே போயிருந்தேன்.
ஆமாம், எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி இந்த சக்கரை நோய் தான். அது ஒரு பெரிய நோயே கிடையாது.
ம்.
அது நோயே இல்லை.
அதான்.
ஆமாம், அது ஒரு
எனது சுகர் 286 வெறும் வயிற்றுல.
ஆ.
வேண்டாம்னா நான் 400 460 மாதிரி.
ஓ, ரெண்டுக்கும். ஆமாம்.
HbA1c 8.8.
சரி.
ஒடுதல் நார்மல்
அதான்.
எல்லாம் நார்மல்.
93ன்னு வச்சுக்கோங்க.
மூட்டு வலி, முழங்கால் வலி எங்கே போச்சுனே தெரியல.
ஆ ஆமாம்.
எல்லாம் எல்லாம் போச்சு.
காலில் புண்ணு கிண்ணு எல்லாம்
இவருடைய இதை வந்து நிறைய நீங்கள் யூடியூப்பில் நிறைய எடுத்திருக்கீங்க. அங்கே போய் சுற்றி சுற்றி அடித்து அடித்து நிறைய எடுத்திருக்கீங்க அந்த இது இல்லைங்களா?
போட்டிருக்கேன். ஆமாம், எல்லாம் போட்டால் தாங்க மக்கள் பார்க்குறாங்க.
பார்க்குறேன்.
இப்போ தினம் ஃபோன் வருது,
ஏங்க ஒரு நல்லது மக்கள் வந்து இது பாவம் எமர்ஜென்சிக்கு
ம். ஆனால் இவர் மாதிரி ஒரு கஷ்டப்பட்டு, அதான் இவர் தான் ஃபஸ்ட்டு, அவருக்கு சிஷியன் இவர் தான், கடைசி சிஷியன் இவர் தான் அப்படிங்கிற மாதிரி வேறு யாரும் இல்லை.
வேறு ஆள் இல்லை.
இல்லையா, அவரே சாப்பிட்டு இறந்து போயிட்டார்.
ஆமாம் ஆமாம், அதான்.
இன்றைக்கி போனோம் பக்கத்துல அந்த அம்மா சொல்லுது, இட்லியும் போட்டாலும் சாப்பிட்டாருங்க, சாப்பிட்டுட்டு ஆரம்பிச்சாரு, அதனால தான் போயிட்டாரு.
ம் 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 ம். அதான் அதான். ஓ.
கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஏதோ பண்ணியிருக்காரு,
நீங்கள் ஃபாலோ பண்ணால் சின்சியராக பண்ணால் தானே நோய் வராது.
ம்.
அப்போ மறுபடியும் அதை சாப்பிட்டோம்னா என்ன ஆகும்?
அதான் அதான்.
அதிகமான கழிவு.
ஆயிடுச்சு.
ஏதோ ஆயிருக்குது. அதான் வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அதை பார்த்தோம், பார்த்து பேசினா முடிஞ்சு போச்சு.
ம். அதான்.
வெயிட்டு கரெக்டாக நியூட்ரல் ஆகிடுச்சு. உங்களுக்கு வெயிட் இன்னும் குறையாது.
ஆமாம் சார், இன்னும் குறையாது.
ஆமாம், துணையான என்ன அவ்வளோதான்.
ம். அதான் அதான் அதான்.
இப்போ இவ்வளோ வெயிட் நியூட்ரல் ஆகிடுச்சு.
இது 58ங்க, 58ங்க.
மறுபடியும் ஏறுமே தவிர குறையாது.
நான் 55லேயே இருக்கேங்க.
55
55.
இல்லை, 74லேருந்து 50
குறையாது.
எனக்கு 68லேருந்து
வந்து
ம்.
55க்கு வந்து.
7 68லேருந்து 68 to 55ஆ?
74ங்க, 50க்கு வந்து
ம்.
55. சரி, அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு 5, அதில் ஒரு 13 கிலோ.
13 கிலோ.
ம், சரி சரி. அவன் வெங்கடேசன் ஆரம்பத்தில் 93லேருந்து 63க்கு வந்தார்.
ம். ஹைட்டு, அவ்வளோ ஹைட்டு, இவ்வளோ வெயிட்.
ஆமாம், நான் வந்து 78லேருந்து 58க்கு வந்தேன்.
ம்
என்னுடைய இளங்கோ வந்து
நான் வந்து 74லேருந்து 50க்கு வந்து அப்புறம் தண்ணியிலே அப்படியே 58 ஆகி கான்ஸ்டண்ட்டாக நிற்கிது 58.
ம் ம். அப்படின்னு.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இவரும் என்னுடைய மாணவர் தான், இவரும் என்னுடைய மாணவர் தான். இவரும் சாதாரணமாக அந்த சர்க்கரை நோயிலிருந்து பாதிக்கப்பட்டவர் தான்.
ஏங்க சக்கரை நோய் மட்டும் இல்லைங்க, என்னென்னு
இவர் பல நோய் இருக்குது. நம்ம ஏகப்பட்ட என்ன நோய் இருந்தது உங்களுக்கு? என்னென்ன நோய் இருந்தது? சின்ன சின்ன நோய்.
சர்க்கரை நோய், சர்க்கரைனா நோய் கிடையாது, சர்க்கரை குறைபாடு அது இருந்ததுன்னா அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, ஃபேட்டி லீவரு, ஹார்ட்டில் அடைப்பு, அப்புறம் வேறு என்ன வேணும், கழுத்து, அப்புறம்
சரி. ஆ ஆ சர்க்கரை குறைபாடு. ஆ சரி. கழுத்து வலி, ஃபேட்டி லிவரு, ஹார்ட்டில் அடப்பு, முழங்கால் வலி, ருமேட்டிக்கு, ஆர்த்தட்டிஸு, இந்த மாதிரி எல்லாம் ஒன்றுமில்லாம போச்சு. அப்போ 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 பொய்ன்னு தெரிஞ்சு போச்சு.
எல்லாம் ஒரே ஒரு இதுதாங்க, எல்லாம் கழிவு.
கழிவு
எல்லாம் கழிவு தான்.
கழிவு போனால் சரியாக போகுது.
கழிவு போட்டு தெரியும்.
பேர் தான் டிஃப்ரெண்ட் பேர்.
பேர் தான் 50 பேர் வச்சுட்டு 50 டாக்டரு.
டாக்டர்.
நம்ம 50 டாக்டர் மொத்தமாக போட்டு கழுவி எடுத்தாச்சு.
எல்லாத்துக்கும் காரணங்க அதாங்க. மருந்தென வேண்டாமா வியாதி அருந்தியது அற்றது போற்றி நோய் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தப்பான ஒரு கருத்து சொல்லிட்டாங்க மொழிபெயர்ப்பு.
அற்றது போற்றி
அருந்தியது அற்றதுன்னா சாப்பிட்ற ஜீரணமான கூட சாப்பிட்டீங்கன்னா நோய் வராது.
சாப்பிட்டு
யாராச்சும் நீங்கள் சாப்பிட்டுட்டு ஜீரணமாகாதே சாப்பிட்றீங்க, ஜீரணமாக தான் சாப்பிட்றீங்க, பசிச்சா தான் சாப்பிட்றீங்க, அப்புறம் என்ன வருது?
அது எப்படி ஏற்கனவே
அப்போ அந்த அர்த்தம் வந்து இவங்க இந்த குறளுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சி தவறு.
தவறு.
அருந்தியது அற்றதுன்னா எதை சாப்பிட்டா கழிவு இல்லாமல் ஜீரணமாகுமோ அதை சாப்பிட்டீங்கன்னா போற்றி உணி சாப்பிட்டீங்கன்னா
ம்.
தீராமல் சாப்பிட்டுக்கோ,
மருந்தானே வேண்டாமா கேட்கும். அப்படின்னா எதை சாப்பிட்டா கழிவு உண்டாகாது? நெய்யை ஊற்றுனீங்கனாலும் அதில் அது பார்த்தீங்கன்னா நெய்யை நீங்கள் தீபம் வச்சிங்கன்னா கறி வருது.
கழிவு உண்டாகும்.
80%
அப்போது கழிவே இல்லாத ஒரு பொருளை சாப்பிட்டீங்கன்னா
தண்ணி தான், நீர் தான்.
அதுவும் இந்த கிரவுண்ட் வாட்டரில் வந்து எல்லா மினரல்ஸும் விட்டமின்ஸும் ஏறி இருக்குது.
ம்.
மழை தண்ணி பிடிச்சி ரெண்டு பாகத்தை ஆவியாக்கிட்டு ஒரு பாகத்தை சப்பி சப்பி குடிச்சா அது அமிர்தம்.
மழை
அதுதான் அது அருந்தியது அர்த்தம்.
அட்டல்.
மழை தண்ணியை 3 லிட்டர் 1 லிட்டர் 6 வள்ளலார் சொல்கிறார்.
ம். அவ்வளோதான்.
வள்ளலார் சொல்கிறார் 3 லிட்டர் 1 லிட்டர் சுண்டை காய வச்சு அதை சப்பி சப்பி சாப்பிட்டீங்கன்னா அது அமிர்தம்.
இப்போ அப்படி தான் சுற்றிட்டு காலையில்
ஜாலியாக இருக்குது. காலையில் நான் கூட ஜாலியாக இருக்குது.
எங்கெங்கேயோ சுற்றிட்டு போயிட்டு தான் வந்தேன்.
அதான்.
எல்லாம் எந்த கவலையும் இல்லை.
சாப்பிட பாருங்க, டீ கடைக்கு நிறுத்த வேண்டியதில்லை, பஜ்ஜி கடைக்கு நிறுத்த வேண்டியதில்லை, சாப்பாடு கடைக்கு நிறுத்த வேண்டியதில்லை, எதுக்கு நிறுத்த வேண்டியது.
ம். ஹோட்டலுக்கு நிறுத்த வேண்டியது இல்லை, எதுவுமே இல்லை. தண்ணி பாட்டில் உள்ள இருக்கு.
தண்ணியும் காலையில் குடிச்சா ராத்திரி 2 டம்ளர் 3 டம்ளர் குடிக்கலாம், அவ்வளோ அதிகமாக குடிக்கிறோம்.
அவ்வளோ.
கழிவுகள் நீங்கிட்டால் அந்த கழிவுகள் இருந்தால் தான் வந்து தண்ணீர் அதிகமாக தேவை. உடம்பு அசைச்சா தான் தண்ணீர் அதிகமாக தேவை. நீங்கள் அசைக்காமல் நீங்கள் அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா ஒன்றும் தேவையில்லை.
அதே எங்கள் வீட்டில் அப்பப்போ சந்தேகப்படுவாங்க, குடல் வந்து வேலை செய்யாது, குடல் கெட்டு போயிடும், இறப்பு கெட்டு போயிடும், பின்னாடியெல்லாம் சாப்பிட நினச்சா சாப்பிட முடியாது அப்படின்னா டாக்டர்லாம் பயமுறுத்திட்டாங்க.
ம். ம். அதான்.
அப்போ எங்கிட்ட சொன்னால் அப்பப்போ பாரு உங்கள் சந்தேகமெல்லாம் எனக்கு கூட அடிக்க கொஞ்சம் கொடு, சாப்பிட்டா அடுத்த நாள் பாரு கரெக்டாக இல்லை பாரு, குடல் ஒர்க் பண்ணதே சொல்லிடுறேன். அதே மாதிரி ஒவ்வொரு அன்னைக்கு கூட பாருங்க, இத்தோடு களி கொடுத்தாங்க, சாப்பிட்டோம்.
ம். சாப்பிட்டு அதான்.
நாளைக்கு க்ளீனாக மாசம்.
அதான்.
அது ஒன்றும் பண்ணாது.
பண்ண
இதே தொழிலாக வச்சு தான் பிரச்சனை. டெஸ்டிங்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
முன்னாடி.
எங்கள் வீட்டில் விடணும்ல.
ம்.
இப்போ நான் இருக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் விட தான் இருக்க முடியும். உங்கள் சம்சாரத்தை மீறி நீங்கள் எனக்கு பண்ண முடியும்?
ஒன்றும் செய்ய முடியாது.
அவங்க அளவு பண்ணால் தான் நீங்கள் சன்னியாசியே போக முடியும்.
அவங்க அளவு பண்ண.
நீங்கள் சன்னியாசமே அவங்க தீர்த்து கொடுத்தா தான். ஆனால் அது மாதிரி மடத்தில் எதுவும் கிடையாது. குடும்பத்தோடவே சன்னியாசி இருக்கணும்.
அதான்.
எப்படி குடும்பத்தோடு இருக்கணும்.
ஆமாம்.
காரமடைங்கன்னா எல்லாம் இந்த இது கட்டிட்டு வருவாங்க. மார்கழி மாதம் ஒரு மாதிரி போட்டு தீபம்
எல்லாம் வருவாங்களா?
இது
எல்லாம் வருவாங்க.
போட்டு எல்லாம் சவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க, டங் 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 டங்ன்ட்டு
இது
நீங்கள் சொந்த ஊருங்க?
எல்லாம்.
பேர் காரமடை தாங்க. சொந்த ஊருன்னு என்னை பார்த்தோம்னா இங்கே பக்கத்தில் நாய்க்கம்பாளையம் இல்லையா, பெரியம்பாளையம் உள்ளே போகணும். அது அப்பா ஊர்.
முங்கம்பாளையம் ஒன்று என் கிளாஸ்மேட் இருக்கான்.
முங்கம்பாளையங்கிறது வந்து இந்த பக்கம் போகும் கீழே கிழக்கு.
முங்கம்பாளையம் என் கிளாஸ்மேட் இருக்கான்.
ம்.
அவன் பேரே முங்கம்பாளையம் தேவராஜ்.
ம்.
ஏய் முங்கையா, டே முங்கையா இருந்தோம்.
சரி. ம்.